ஏண்டி முப்பாத்தா, எல்லாரையும் நாம சோகப்படுத்துவோம், இன்னைக்கு நீ எப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்கிற? சேக்கா, வர வர என்ற மாமியார் கறி தொல்லை தாங்க முடியலையாக்கும். ஏண்டி மாமியார்னா தொல்லை பண்ண தாண்டி செய்வாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஏக்கா, எல்லார் வீட்லயும் வேற மாதிரி கொடுமைனா எங்க வீட்ல வேற மாதிரி கொடுமை நடக்குதுக்கா. அப்படி என்னடி கொடுமை நடக்குது? ஏக்கா, என் மாமியார் பிள்ளைங்களுக்கு கதை சொல்லி தூங்க வைக்கிறேன்னு என்ன கதை சொல்ல தெரியுமா? அப்படி என்னடி ஊர்லயே யாருக்கு தெரியாத கதையை உன்ற மாமியார் சொல்லிட்டு இருக்குது? ம், கொஞ்சம் ஃபிளாஷ்பேக்குக்கு வா சொல்றேன். ஏண்டா நீங்க அஜித் சாலினி கதை சொல்லட்டுமா இல்ல சூர்யா ஜோதிகா கதை சொல்லட்டுமா? ஏதோ புது கதை போல, அஜித் சூர்யா சாலினின்னு பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் பேரா சொல்லிட்டு இருக்குது எங்க மாமியார். பரவாயில்ல, கதை தானே சொல்லட்டும். பூவெல்லாம் கேட்டு பாருன்னு ஒரு படம்டா. அந்த படத்துல தான் ஹீரோயினா நம்ம ஜோதிகா அறிமுகமாச்சு. அந்த படத்துல தான் சூர்யாவும் நடிச்சாரு. ரெண்டு பேருக்கும் அங்கிருந்து தான் லவ் ஸ்டார்ட் ஆச்சு. நிஜமாலுமே என்ற மாமியார் சூர்யா ஜோதிகா லவ் ஸ்டோரி சொல்லிக்கிட்டு இருக்குது பசங்களுக்கு. ரொம்ப முக்கியமா அவனுங்களுக்கு இதெல்லாம். இத வர்றேன். சரிங்கத்த, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க பிள்ளைங்களுக்கு? கதை சொல்லி தூங்க வைக்கிறேன்னு என்ன கதை சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஏண்டி யூடியூப்பை திறந்தா எல்லார் கதையும் அங்க நாறிட்டு கிடக்குது. இதுல நான் பிள்ளைங்களுக்கு சொன்னா என்னடி? ஏத்த, பிள்ளைங்க தூங்கும்போது என்ன கதை சொல்லணும்னு உங்களுக்கு தெரியாதா? ம், பாட்டி வடை சுட்ட கதை, அது காக்கா தூக்கிட்டு போன கதையெல்லாம் இப்ப பிள்ளைங்களுக்கு சொன்னோன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், பிள்ளைங்க தூங்காதிரி எந்திரிச்சு ஓடிரும். எந்த காலத்துல இருக்கிற? கொஞ்சமாவது ட்ரெண்டுக்கு வா. யூடியூப்பை திறந்தா எல்லார் கதையும் இருக்குது, அதை பார்த்தே அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. நானும் என் கடமைக்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பசங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். எல்லாத்தையும் தெரிஞ்ச தண்டி நல்லா வளருங்க. ஏத்த, அதுக்குன்னு இந்த கதையாத்தான் உங்களுக்கு கிடைச்சது, வேற கதையே கிடைக்கலையா? ம், நானு எம்ஜிஆர் பத்தி கதை சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். உன்ற வெறி வயந்தா சூர்யா பத்தி சொல்லுங்க, விஜய் பத்தி சொல்லுங்கன்னு சொன்னான். இதெல்லாம் பரவாயில்ல. ஒரு சின்ன பையன் சில்கு சுமிதான்னு ஒருத்தவங்க இருந்தாங்களே, அவங்க யாரு, அவங்க கதையை சொல்லுங்க ஆச்சின்னு கேட்டுட்டு இருக்கிறான். சொல்லட்டுமா? வீட்டில் புருஷனும் மாமியாரும் தான் சரியில்லைன்னு பார்த்தேன், பிள்ளைங்களும் சரியில்லாம தான் போய்கிட்டு இருக்குதுங்க. ம், இந்த கூத்து நடக்குதுக்கா எங்கள் வீட்டில். ஓ மாமியார் வேற லெவல் முப்பாத்தா.